விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஒன்றாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, விசாலக்கிழமை, கார்த்திகை மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல இரவு எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி ஹயக்ரீவர். இன்னைக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், லக்ஷ்மி ஹயக்ரீவர் சம்பந்தப்பட்ட மந்திரங்களை பாடல்களை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூசம் ஆயுள்யம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. உணவும் சரி, தண்ணீரும் சரி, டீ காஃபியும் சரி, சூப்பும் சரி, காய்கறியும் சரி, சூடா இருக்கணும், ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். இந்த சூடா இல்லை ஃப்ரெஷ்ஷா இல்லை அப்படின்னா நம்ம சூடாயிடுவோம், கோபதாபம் அப்படிங்கிறது வந்துடும். இன்னைக்கு எல்லாமே அப்படி ஹீட்டாவே வேணும், சூடாவே வேணும். இந்த குளிருக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி நம்மளை நம்ம உஷ்ணப்படுத்திக்கிட்டாதான் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு. இந்த இட்லி சுட்டோனவே ஆறிடுது, தோசை சுட்டோனவே ஆறிடுச்சு, இந்த ஆறி போன சாப்பாடு இதெல்லாம் ரொம்ப போரா இருக்கு சார் அப்படின்னு ஒதுக்க வேண்டிய தருணங்கள். சூடா கொடுங்க, கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு குட்டி பிரயாணம் அப்படிங்கிறது இருக்கும். வெளியில போற இடத்துலயும் கொஞ்சம் சூடாவே காஃபி கொடுங்க, சூடாவே டீ கொடுங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, போலாமா வேணாமா, ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க, சின்ன ஃபங்க்ஷன் தான், கெட் டுகெதர் தான், சமுதாய நிகழ்வுகள், சோஷியல் ஃபங்க்ஷன், நிச்சயதார்த்தம், திருமண உறுதி கொடுத்துக்கக்கூடிய வைபவங்கள், கல்யாணம், காது குத்து பேச்சுவார்த்தைகள், மங்களகரமான காரியங்களுக்கான அழைப்பிதழ்கள் டேபிள் மேலேயே இருக்கும். சார் மறந்துட்டேன், நல்ல வேலை கார்த்தி சார் ஞாபகப்படுத்தினீங்க, ஐயோ இது வேற சாயந்தரம் இருக்கே, போலாமா வேணாமா, வரவேற்பாமே, வச்சுக்கலாமா வேணாமா, காலையிலேயே எப்படி சமாளிக்கிறது, எப்படி ஒரு வாழ்த்து சொல்லிட்டு விட்டுருவோமா, முடியலையே, கொஞ்சம் போகக்கூடிய பிரயாணம் செய்யக்கூடிய தருணங்கள் இல்லையே, சூழ்நிலை இல்லையே, ஆனா நிறைய பேர் சொந்த பந்தம்லாம் எதிர்பார்த்து உட்கார்ந்து இருப்பாங்களே இப்படிங்கிற மன தடுமாற்றம் பெரிய அளவுக்கு இருக்கும். விட்ட குறை, அப்புறம் தொட்டுட்டோம் அந்த குறை, அப்புறம் அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது டிசிஷன் மேக்கிங்ல ரிஷபராசி நேயர்களுக்காக இருந்தது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்லுவேன். உங்க காட்டுல அடமலை இந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், தனியே தன்னந்தனியே தனி ஒருவனா நின்று காரியம் ஜெயிக்க வேண்டிய தருணங்கள், காரியம் சாதிக்கிற சாதுரியங்கள். ஃபார்முலா கட்சி போச்சு, அப்புறம் அட்டி பின்ன வேண்டியது தானே, வேலையை பின்னி பெடல் இருக்க வேண்டிய தருணங்கள், back to back appointments, meetings, conferences இதெல்லாம் இருந்தாலுமே டயர்டே ஆக மாட்டோம். நம்மளை நம்மளே ஃப்ரெஷ்அப் பண்ணிப்போம், நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிப்போம், நம்மளை நம்மளே என்கரேஜ் பண்ணிப்போம். அடுத்தவர்கள்ட்ட இருந்து பாராட்டும் புகழும் தேடி வர வேண்டிய தருணங்கள். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, ஆனந்தம், ஒருவருக்கு ஒருவர் கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். குடும்பத்துல இருக்க அந்யூன்யங்கள், கணவன் மனைவி இடையே இருக்க அந்யூன்யங்கள் அதிகரிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கொடுக்கல் வாங்கல், கிவ் அண்ட் டேக் பாலிசி, அது என்ன பாலிசியோ ஒரே ஃபினான்ஷியல் பாலிசியா இருக்கு சார் அப்படின்னு இன்னைக்கு கண்டிப்பா உங்க அழை அலைபேசிக்கோ ஒரு மெசேஜுக்கோ இன்சூரன்ஸு, லோனு, மியூச்சுவல் ஃபண்டு, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், cheque book, NEFT, I M P S, Google பேவை பத்தின ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனு, ஒரு விளம்பரம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பற்றி எனக்கும் இந்த செக்கெல்லாம் உண்டு தானே, கண்டிப்பா செக் புக் உண்டு, பேமெண்ட் உண்டு, பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். எதிர்பாராத கிஃப்ட்டு, இந்த ஸ்வீட்டு, இந்த கிஃப்ட்டு இதெல்லாம் காசு கொடுத்தா கிடைச்சிரும். ஆனா ஒருத்தர் வாங்கி தரும்போது அதுல இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, ஒரு பரவச நிலை அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் இருக்கும். சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஆனந்தமயப்பட வேண்டிய தருணங்கள். நீர்நிலைகள், பசுமையான நினைவு அலைகள், நல்ல இந்த பிக்னிக்கு பிக்னிக்கு கெட் டுகெதர், கேளிக்கை வாடிக்கை விருந்து அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், வாங்கன்னா வாங்க அப்படின்னு வரவேற்க வேண்டிய தருணங்கள். இப்படி வரவேற்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒன்று. சந்திரன் உங்க ராசியிலேயே வரார் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுக்கிற முடிவுகள் கணக்கச்சிதமாக இருக்கும். கணக்கு வழக்கு திருப்தியா இருக்க வேண்டிய தருணங்கள். Amount has been credited, amount has been transferred அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், அந்த அந்த பிராண்டட் ஷர்ட்டு, அந்த பிராண்டட் ட்ரெஸ்ஸு, அந்த பிராண்டட் புடவை, அந்த பிராண்டட் இது ஆகா அப்படின்னு வர்ணிக்க வேண்டிய தருணங்கள் நிச்சயமா இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கும் இந்த பிராண்டட் ஐட்டம்லாம் உண்டு தானே, உண்டு தான். ஆனா பாருங்க கொஞ்சம் ரெடியா இருக்காது, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. சா சாட்டிஸ்ஃபைடா இல்லையே, இது நம்ம பத்துலையே, யாரும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லலையே, எப்பவுமே அடுத்தவர்கள் பார்த்து ஒரு நாலு வார்த்தை சொல்ல மாட்டாங்களாங்கிற ஏக்கம் கொண்ட சிம்மராசி நேர்களுக்கு இன்னைக்கும் அதை போலவே ஏக்கம் ஏக்கமாகவே இருக்கும். துக்கம் தூக்கலாக தான் பேச வேண்டிய தருணம் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே இந்த ஏக்கம், தவிப்பு, தூக்கமின்மை, கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், டிஸ்கரேஜ்மெண்ட், அடுத்தவங்க காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது உங்களை சூழும். நான் எனக்கு இந்த கல்வி தகுதி பத்துலையோ, எனக்கு இந்த சர்டிஃபிகேஷன் இது பத்துலையோ, எனக்கு இந்த இது பத்துலையோ, எல்லாரும் விமர்சனம் செய்கிறாங்களே, கிண்டல் பண்றாங்களே, கிண்டல் செய்கிறாங்களே, என்ன கொஞ்சம் தரம் குறைவாக பேசுகிறார்களே, இது உங்களுடைய காம்ப்ளெக்ஸ் தான். சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்கும் இந்த காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும், பொறுத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையில ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ போனேன். என் வேலை கரெக்டாக நடக்குதா அதை நாங்கள் ஒழுங்கா பார்த்துட்டு இருப்பேன். அடுத்தவங்க கிட்டலாம் நான் அதை வந்து கேட்க மாட்டேன், பேச மாட்டேன், நமக்கு புரியலன்னா வச்சுக்கவே மாட்டேன். பிரயாணங்களோட களைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இன்னொன்று, ஆஹ் எதிரியின் வாயால் ஒரு வீரருங்கிற பேரை வாங்க வேண்டிய தருணம். வசிஷ்டர் வாயில பிரம்மரிஷி பட்டம். இப்ப யாரெல்லாம் உங்களை விமர்சனம் செய்கிறாங்களோ, கிண்டல் பண்ணினாங்களோ, உங்களை தரம் குறைவாக பேசினாங்களோ, அவங்க கிட்ட இருந்தே இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு ஒரு நல்ல பேர் அப்படிங்கிறத வாங்குறதுக்கான தருணம். கெடிகாரத்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். எப்பவும் பாருங்க, டல் அடிக்கிற சொக்கா வரும், டல் அடிக்கிற வண்டி வரும். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பிரைட்டா இருக்கிற மாதிரி நல்ல எனர்ஜெட்டிக்கா அண்ணம்பாங்க, அக்காம்பாங்க. ஆகா எங்க இன்னொரு தடவை நல்லா சொல்லுங்களேன், இந்த மாதிரி தரமா பேசுபவர்களை இன்னைக்கு பார்க்க முடியறது இல்லை சார். பேச்சுல நாகரீகங்கள் குறைந்துடுச்சு அப்படிங்கிற தவிப்பு கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பேச்சுல நாகரீகம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். லாபங்களை அனுபவிக்க வேண்டிய தருணம். சின்ன சின்ன பொருளாதார ஆதாயம், ஃபினான்ஷியல் ரொட்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுக்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டை போடுறேன்னு நின்னீங்கன்னா அப்புறம் நஷ்டம் உங்களுக்கு தான். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேல, ஒரே நேரத்துல நாலு இடத்துக்கு போக முடியுமா? ஆனா இன்னைக்கு போயிட்டு வருவோம். சச் அ ஸ்மால் வேர்ல்டு அப்படின்னு ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். அது இந்த விசால கிழமைனாலே சந்தைக்கு போகணும், சந்தைக்கு போற அண்ணனோ அக்காவோ சண்டையோட திருப்பி வருவேன் அப்படின்னு யார் என்ன சொன்னாங்கன்னு பேசி நிரூபிக்க வேண்டிய தருணங்கள். நான் சொல்லட்டா என்ன சொன்னீங்கன்னு அப்படின்னு வாத விவாதங்கள் குடும்ப உறவுகளிடையே இதெல்லாம் இருந்ததுன்னா டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். எதுக்கு இதெல்லாம் இப்படி பேசுறாங்க? அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டா இந்த பிரச்சனை இல்லையே, நீங்க உங்க வேலையை பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும் துலாம் ராசி நேயர்களே. ஆனா அடுத்தவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்க என்ன செய்றீங்கிறத எட்டி எட்டி பார்ப்பாங்க, துருவி துருவி கேட்பாங்க, அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தவங்க என்ன பண்றாங்கிறத வேடிக்கை பார்க்கறதுனே ஒரு குரூப் இருக்கு சார், அந்த குரூப்ல நான் மிக்ஸ் ஆக மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்த குரூப்புக்கிட்ட இருந்து ஒரு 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 ஃபோக்கஸ்ட் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். உங்களை நோட் பண்ணுவாங்க, கவனிப்பாங்க, கொஞ்சம் கவனமா இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, அழையா விருந்தாளி, அன்இன்வைட்டட் கெஸ்ட், திடீர்னு போகலாம் அப்படிங்கிற முடிவு. அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், நீங்க சொல்லக்கூடிய யோசனைகள், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர், இதெல்லாம் தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களுடைய மெமரி பவர் என்னங்கிறத இன்னைக்கு ஷார்ப்பா தெரிஞ்சுக்கலாம். இத்தனை மாசத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இப்படி பார்த்தோம்ல, இப்படி சொன்னாங்கல்ல, இதுதான் அப்படின்னு சுகம் பெற வேண்டிய தருணங்கள், மனது மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு நிலை, குடும்பத்துல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கொடுத்து பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிற பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, பிள்ளைகளோட உடல் நலத்துல நல்ல சந்தோஷம் அப்படிங்கிறது வருவதற்கான தருணம். இந்த சொக்கால் டல்லெல்லாம் அடிக்காது, நார்மல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஊசிக்கு ஊசி எதிர்மனம் பாயாது விருச்சிகராசி நேயர்களே. நீங்களும் குக்கா அவங்களும் குக்கு, அப்ப டிரால முடிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம கிராமமே குக்கு, நம்ம இந்தியாவே குக்கிராமம் தான் அப்படின்னு முடித்துக் கொள்ள வேண்டிய தருணம். டிஜிட்டலைசேஷனை பார்த்து ஒரு சின்ன ஒரு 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 காரிய தடை இருந்துகிட்டே இருக்கும். இது என்ன சார் அப்கிரேட் ஆகிட்டே இருக்கு டெக்னாலஜி. அப்கிரேட் ஆகிறதுக்கு பேர் தான் டெக்னாலஜி. புதுசு புதுசாக கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அந்த மாற்றத்துக்கு எப்படி என்னை மாத்திக்கணுங்கிற கேள்வி விருச்சிகராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கு. எங்க சோம்பேறியெல்லாம் கை தூக்குங்க சார், கையை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு சார். ஆமா ஆமா. அப்புறம் இந்த வியாழக்கிழமைனாலே மகான்களோட வழிபாடு, அடிப்பிரதர்சனம், பால் பொருள் விநியோகம். ஆமா சார், வீட்டுல அந்த இது பண்ணாம நான் இருக்க மாட்டேன், நான் அவரை தான் ஃபாலோ பண்ணுவேன், அவர் தான் எனக்கு குரு அப்படின்னு குருவின் மீது அதிக பற்று, அதிக ஈர்ப்பு, அதிக அன்பு கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு குருவினுடைய ஆசீர்வாதம், குருவினுடைய வருகை, குருவினுடைய உபதேசம் பெரிய அளவுக்கு கிடைக்கும். அது ஃபோன்ல வரும், வாட்ஸ்அப்ல வரும், மெசேஜ்ல வரும். பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு போவாங்க எப்பேற்பட்டவர் அப்படின்னு. ஆஹா அப்படியா, ஆமா சார், ஆமா சார், இப்படிலாம் இருந்ததுன்னா குருவை நினைச்சு ஒரு ஆசீர்வாதமானது அந்த நேரம் வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு ஒரு இனிப்பு பொருள் ஒண்ணு உங்க வீட்டுக்கு வருவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுங்க. வேண்டான்னு சொல்லுவாங்க. ஒரு பாக்ஸ்ல ஒரு கவர்ல போட்டாவது பார்சலாவது எடுத்துட்டு போய் தான் ஆகணும், இந்தாங்க அப்படின்னு கொடுக்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். விருந்தோம்பல் அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் சமமா தான் இருக்கும். ஆனா அந்த விருந்தோம்பல் நல்லது. மகான்களோட சன்னதிக்கு போகும்போது வெறுங்கையோட போகாதீங்க. அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இது பண்ணும்போது வெறுங்கையோட போகாதீங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொண்டு போய் கொடுத்து சந்தோஷப்படுங்க. கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதற்கான விரயம் பின்தொடரும். சார் கடைசியில விரயம்னு ஒரு புள்ளி வச்சுட்டீங்கல்ல, அதுதாங்க ஜோசியம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை எனக்கும் விரயமா, உங்களுக்கு கொஞ்சம் நல்ல விரயமா இருக்கும். இந்த மருந்து, மல்லிகை, மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ரீபர்ச்சேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். ஷெல்ஃப் லைஃப் இல்லை இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்டாக்ஸ் நெக்ஸ்ட் லெவல் போகிற அளவுக்கு மனதில் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுவதற்கான தருணம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நீண்ட தூர பயணம். சார் ஃப்ரெண்டோட இங்கே போயிட்டு வந்தேன் சார், நம்ம நண்பரோட இங்கே போயிட்டு வந்தேன், நம்ம நம்ம மாமா பையனோட இங்கே போயிட்டு வந்தேன், ஆமாம் கரெக்டாக சொல்றீங்க அப்படின்னு பிரயாணங்களை தேடி போக வேண்டிய தருணம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மகிழ்ச்சி தரும். இந்த குக்கரு குக்கரு அதெல்லாம் மக்கர் பண்ணாது, கரெக்டாக விசில் அடித்து உங்களுக்கு உபகரணத்தோட சந்தோஷம் அப்படிங்கிறது. உபகரணம்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம லைஃப்ல ஜெயிக்கலாம். அந்த உபகரணம் சரியில்லை அப்படின்னா தடுமாற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்.
பணத்தை மிகச் சரியாக கையாளுவீர்கள், வாகனத்தை மிக சரியாக இயக்குவீர்கள், சரியான இடத்துல கொண்டு போய் நிறுத்திட்டு எப்படி வீட்டுக்கு போனோமோ ஆதாரத்தோட வீட்டை விட்டு வந்தோமோ சேதாரம் இல்லாம வீட்டுக்கு போய் சேர வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க சிரிச்சுக்கிட்டே கிண்டல் அடிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கீங்க சார், இல்ல கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோட பேசுவோம். எப்ப பார்த்தாலும் சீரியஸாவே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இங்க என்னெல்லாம் நம்ம என்ன பேஷண்டாவா இருக்கோம் சீரியஸா சொல்றதுக்கு, கொஞ்சம் யதார்த்தமா இருப்போம். அஹ் சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்க சிரிக்காத நாள் இல்லையே அப்படின்னு கொஞ்சம் சிரிப்புடன் புன்னகையுடன் எதிரியை வரவேற்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யாத குற்றத்துக்கான விமர்சனம் கண்டிப்பா உங்க மேல வரும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. உங்களை யாரு ஜில்லுன்னு சாப்பிட சொன்னா, உங்களை யார் ஜில்லுன்னு எடுத்துக்க சொன்னா, ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிடக்கூடாது. இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனா இந்த ஐஸ்கிரீமை பார்த்தோன்னா தூக்கக்கூடாது. கடைக்கெல்லாம் போனா தீனியை பார்த்தோன்னா உடனே தூக்கக்கூடாது. பேக்கரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணணும். இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் ஹார்ம்ஃபுல் தான். ஏஜுக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு அளவு மாறாம எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா ரொம்ப பெரிய ஒரு ட்ரபிள் கொடுத்துரும். லஞ்சை ஸ்கிப் பண்றது, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றது, டீ காஃபிலேயே ஓட்டிக்கலாங்கிறது இது வந்து சரியான ஒரு முடிவா கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்காது. இப்போ உணவுல மிகுந்த கவனம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தேவை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த எடுத்த காரியத்தை முடியணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், கைங்கரியங்கள், நண்பர்கள்ட்ட நல்ல கலந்துரையாடல்கள். எப்பவுமே ஃப்ரீயா இருக்கிற நீங்க இன்னைக்கு கொஞ்சம் டைட்டா busy schedule, back to back appointments, meeting, conferences, குழந்தைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குழந்தைகள் விதத்துல சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். Short cuts, cross cuts, idea மாஸ்டருங்கிற பேர்லாம் இன்னைக்கு வந்துடும். டக்கு டக்குன்னு எல்லா காரியத்தையும் குறுக்கு வழியிலே சாதிச்சிருக்கீங்க. இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்ற திறமை இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவான் இந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். அலர்ட்ட ஆறுமுகமான ஒரு நாளாக இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடைகள், ஆபரண சேர்க்கை, வாசனாதி திரவியங்கள், நல்ல கலர்ஃபுல்லான வஸ்திரம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.